அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய அன்றாட தேவைகளை நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நமக்கு செல்வத்தை பரக்கத்தாக பெற்று தரக்கூடிய, இன்னும் நம்முடைய காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய, இன்னும் அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறிய திக்ரை தான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதை மட்டும் நம்ம தொடர்ந்து காலை மாலை ஒரு முறை நம்ம ஓதிக்கிட்டா கூட நமக்கு போதுமானது. பலவிதமான சிறப்புகளை நமக்கு பெற்றுத்தரும். அந்த திக்ரானது மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ் நாடியது நடக்கும், பாவத்திலிருந்து விலகவும் நன்மை செய்ய சக்தி பெறவும் அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா வஸ்துக்களின் மீதும் சக்தி படைத்தவன் என்று சாட்சியம் கூறுகிறேன். எவ்வளோ சிறந்த வார்த்தைகள் கொண்ட ஒரு திக்ரு பாருங்க. இந்த ஒரு திக்ரு இருந்தால் போதும், நம்முடைய ஒட்டுமொத்த தேவைகளையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். இந்த திக்கரை ஃபஜருக்கு பிறகும் மக்ரிபுக்கு பிறகும் ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா, காலையிலிருந்து மாலை வரைக்கும், மாலையிலிருந்து காலை வரைக்கும் அல்லாஹ் நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பான். நம்முடைய தேவைகள் எல்லாமே நமக்கு நிறைவேறிக்கிட்டே வரும். இன்னும் நம்ம விரும்பாதது, வெறுக்கிறது எதுவுமே நமக்கு நடக்காது. அதாவது நமக்கு பிடிக்காத எந்த காரியமுமே நமக்கு நடக்காது. இன்னும் நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலை, துக்கம், கடன், இதிலிருந்து எல்லாமே அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாக்கிறான். இந்த ஒரு திக்ருக்கு இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்னும் இது ஒரு சொர்க்கத்தின் பொக்கிசம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த திக்ரு. இந்த திக்ரை நம்ம ஒரு முறை ஓதுறதின் காரணமாக நமக்கு தொண்ணூறு விதமான நோய்கள் நமக்கு தீர்க்கப்படுது. அதில் முதன்மையானது என்ன அப்படின்னா, நமக்கு மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை அல்லாஹ் தஆலா தூரப்படுத்திடுறான். இன்னும் ஏராளமான நன்மைகளை நமக்கு கொடுக்குறான். பலவிதமான சிறப்புகளையும் பலன்களையும் நமக்கு கொடுக்குறான். இன்னும் இந்த திக்ரு என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு அற்புதத்தை ஏற்படுத்திய திக்ரு. எனக்கு எந்த தேவை அப்படின்னாலும் நான் இந்த திக்ரை கொண்டு தான் நான் கேட்பேன் அல்லாஹ்விடத்தில். அல்லாஹும் எனக்கு அந்த தேவைகளை எல்லாத்தையுமே எனக்கு கபூல் செஞ்சுட்டே தான் இருக்கான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரின் மீது நம்பிக்கை வச்சு நீங்கள் காலையிலும் மாலையிலும் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் முன்வைங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் இம்மையிலும் மறுமையிலும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.